ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. இன்றைக்கி நம்ம சேல் வீடியோவில் இன்டோர் பிளான்ட்டை தான் பார்க்க போகிறோம். அப்போ வந்து பார்க்கல என்ன பிளான்ட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன்னு. அதே மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸில் வந்து நிறைய வந்து இருக்குது கேட்லாகில். வாட்ஸ்அப் கேட்லாக் ஒன்று செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட ரேட்டும் பிளான்ட்டோட சைஸும் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து சேல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம வந்து சேல் வீடியோவில் பார்க்க போகிறது வந்து birdnextfern. இது வந்து ஒரு ஃபேன் டைப்பு தான். இது வந்து பார்க்குறதுக்கு இந்த லீஃபை பாருங்கள், ரொம்ப நீளமாக போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த லீஃபை வந்து நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா இந்த பறவையோட இறக்கை இருக்கு இல்லையா, தூவல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபெதரு, அந்த ஃபெதர் மாதிரியே இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். இதுக்குள்ளாடி வந்து உள்ளாடி பார்த்தீங்கன்னா நல்ல புஷியாக இந்த லீஃபெல்லாம் நெருங்கி நெருங்கி வந்திருக்கும். இதில் வந்து உள்ளாடி வந்து ஒரு பால் மாதிரியான ஷேப் இருக்குது. இந்த பிளான்ட்டை தான் வந்து கூடு மாதிரி நினச்சி இதிலே உட்காந்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கூடு மாதிரியான ஒரு அமைப்போடு தான் இது இருக்குது பாருங்கள். லீஃப் வந்து நல்ல புஷ்ஷியாக நெருங்கி இந்த மாதிரி வந்திருக்கு. ஒரு பார்க்குறதுக்கு உள்ளாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கூடு மாதிரி தான் இருக்குது. இது வந்து பெரிய பிளான்ட்டு, இந்த சைஸு பிளான்ட்டு. அப்போ நம்ம வந்து சேலுக்கு கொண்டு வர்றது வந்து இந்த சைஸு பிளான்ட் தான். இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வாட்ஸ்அப் கேட்லாகில் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த சைஸு பிளான்ட், இது இவ்வளோ பெரிய சைஸு பிளான்ட் தான் உங்களுக்கு அனுப்பி விடுறது. ஜிஃபி பிளான்ட் கிடையாது, இவ்வளோ பெரிய சைஸில் வரக்கூடிய பிளான்ட் தான். இப்போ இந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க வந்து கீழே தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.